ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று 7/5/2025 அவரது இணையதள பக்கத்தில் பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அது தொடர்பாக இங்கு காண்போம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அறிவிக்கை எண் 01/2025இல் அறிவிக்கப்பட்டிருந்த அரசு சட்டக் கல்லூரிக்கான 132 இணை பேராசிரியர், 8 உதவி பேராசிரியர்கள் 64 மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு 60 ஆகிய பணியிடங்களுக்கான தேர்வு தேதிகள் நிர்வாக காரணங்களுக்காக பின்னர் அறிவிக்கப்படும் என்ற செய்தியினை வெளியிட்டுள்ளனர். இந்த மாதம் இந்த தேர்வானது நடைபெறுவதாக ஆனுவல் பிளானரில் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதனால் இது தொடர்பாக ஒரு செய்தியானது வெளியிடப்பட்டுள்ளது. பிறகு எப்போது இந்த தேர்வானது அறிவிக்கப்படும் என்பது ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள பக்கத்தில் மீண்டும் அறிவிக்கப்படும். நன்றி.